பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா? இங்க Karur ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லா இருக்கும். Karur வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுன்னு எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம். இந்த Karur மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தாருல்ல, இப்ப ஒரு மந்திரி இல்ல, ஆனாலும் மந்திரி மாதிரி. நான் யாருக்கும் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா. இப்ப ரீசெண்டா Karur ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே, அதுக்கப்புறம் முப்பது பேர் விழாவா?
Karur ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா?
பத்து ரூபா, பாட்டிலுக்கு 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 பத்து ரூபா.
Karur ல நடந்த சம்பவம் தொடர்பா பல காணொளிகள் இன்னும் வெளிவந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வகையில Karur ல விஜய் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கும் போதே கீழே ஏதோ பிரச்சனை நடக்க மக்கள் கூட்டத்துக்கு இடையில குழப்பம் ஏற்படுறதும் சில பேர் மயங்கி விழுறதுமா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆ?
Ask them to move, you know, give the passage to ambulance. Here there's a lot of people down. They have to take them to ambulance.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
இதை மாற்றுத்திறனாளி நபர் ஒருத்தர் சைகை மூலமா விளக்கி இருக்கிறாரு. இந்த வீடியோவை பார்க்கவே மனசு பதறுதுன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த பகுதியில போலீஸ் பொதுமக்கள்னு ரெண்டு தரப்புமே பரபரப்பா இருக்கிறதையும் நம்மால பார்க்க முடியுது. ஆனா இது விஜய் கவனத்துக்கு போச்சுதா இல்லையா, எதனால குழப்பம் ஏற்பட்டது, இது எல்லாமே விசாரணையில தெளிவா வெளிவந்தா சரிதான்னு மக்கள் நினைக்கிறாங்க.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா. இப்ப ரீசெண்டா Karur ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே, அதுக்கப்புறம் முப்பது பேர் விழாவா? அந்த விழாவில்.